ஹலோ my dear சொந்தங்களே, இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் தோழி பிரேமா. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோம்மேட் சோப். அதுதான் நம்ம எப்படி வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு தான் நான் தயாரிக்க போகிறேன். ஸோ வாங்க எப்படின்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஸோ நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் குயிக்காக முடிச்சிடுறேன், வாங்க பார்க்கலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் நான் ஃபஸ்ட் இது வந்து மீஷோவில் வந்து இந்த சோப் வந்து நான் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கிறேன். ஸோ இதில் வந்து எந்த கெமிக்கலுமே இல்லாமல் வெறும் ஒயிட் மட்டும்தான். இதில் வந்து கோகனட் மில்க் மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த தான் நான் வாங்கியிருக்கிறேன், சரிங்களா? மீஷோவில் ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். ஸோ நான் 2 ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன், ஆல்ரெடி ஒன்று பண்ணியிருந்தேன். ஸோ இதில் இப்போ பாதி கட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ரெண்டு பீஸுமே சேர்ந்து வெறும் 120 ரூபா மட்டும்தான். ஸோ இந்த சோப்பு எத்தனை மாதம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு 2 மாதத்துக்கு யூஸ் ஆகும். 2-3 மாதத்துக்கு வரும் எனக்கு. ஏன்னா நான் மட்டும் யூஸ் பண்ணுறதுனா எனக்கு 3 மாதத்துக்கு வரும் இந்த சோப்பு. ஸோ நான் பாப்பாவுக்கு இதிலே நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவேன். பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் பியர்ஸ் மிக்ஸ் பண்ணி நான் பாப்பாவுக்குமே கொடுத்துருவேன். ஸோ எப்படி பண்ணலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து ஒரு முழு பீட்ரூட் வந்து நான் நல்லா தோல் சீவி கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து மிக்சியில் போட்டு தண்ணியே ஊற்றாமல் அதோட ஜூஸ் மட்டும்தான் நமக்கு தேவை, சரிங்களா? இது பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கையெல்லாம் கழுவிட்டு யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ இதை நான் வந்து தண்ணியே ஊற்றாமல் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதுவும் உருளைக்கிழங்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் அடுத்து என்ன ப்ராசஸ்ன்னு சொல்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், நான் பீட்ரூட் தண்ணியே ஊற்றாமல் அரைச்சி இவ்வளோ ஜூஸ் கிடச்சிருக்கு அதில். ஸோ நான் அதை எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கோட ஜூஸ், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு ஃபுல்லாக அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம நல்லா அரைச்சி அதையுமே கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் வந்து நமக்கு அப்படி வேண்டாம், நம்ம குளிக்கும் போது நமக்கு ஒரு மாதிரி பருபருன்னு இருக்கும். ஸோ அதனால் வேண்டாம், சரிங்களா? அதோட ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் ஒயிட்னிங்கையும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதை நான் என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். எனக்கு ஃபேஸில் வந்து மாஸ்க்கு போட்டு ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகி நான் இதுக்காக நிறைய செலவு பண்ணேன். நான் அவ்வளோ செலவு பண்ணதுக்கப்புறமும் அந்த பிக்மெண்டேஷன் போயிடுச்சு. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த ஸ்கின் நான் ஃபஸ்ட்டு இருந்தது வந்து கொஞ்சம் மாநிறம் தான், நான் ரொம்ப கலர்லாம் இல்லை. ஸோ நான் ரொம்ப கருப்பாயிட்டேன், ரொம்ப ரொம்பவே கருப்பாயிட்டேன். பார்க்குறவங்களாம் இது என்ன இப்படி இருக்க பிரேமா, இது அடையாளமே தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் நான் ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு வந்து நான் முகத்தில் தேய்ச்சி குளிக்க போகிறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுவேன். ஸோ இதை ஏன் நம்ம ஃபுல் பாடிக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் நிறைய யூடியூப் சேனலில் பார்த்தேன். நிறைய பேர் உருளைக்கிழங்கோட பெனிஃபிட் சொன்னாங்க. ஸோ நம்மளே ஹோம்மேட் சோப்பாவை வீட்டில் தயாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாமே எடுத்துட்டேன். இப்போ பாருங்களேன், நான் ஆக்சுவலாக என்னென்னா நான் எப்பயுமே வந்து இப்படி காய் வேஸ்ட் பண்ண மாட்டேன். நான் பொரியல் பண்ணும்போது தனியாக எனக்குன்னு கொஞ்சமாக எடுத்து, இப்போ பீட்ரூட் செதுக்கும் போது அதுலேருந்து கொஞ்சமாக ஜூஸ் எடுத்து வச்சுக்குவேன் நான். உருளைக்கிழங்குமே அப்படி தான் குட்டியாக தான் எடுத்துக்குவேன். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு வீடியோக்காகவே நான் வந்து ஃபுல் உருளைக்கிழங்கு ஃபுல் பீட்ரூட்டும் எடுத்துருக்கிறேன். ஸோ.
ஸோ நெக்ஸ்ட் வந்து சாரி வீடியோ கட் ஆகிடுச்சு. ஸோ நான் 2 ஜூஸுமே எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி சோப் பேஸ்க்கு நான் இதுவுமே மீஷோவில் ஆர்டர் பண்ணதான், ஜஸ்ட்டு 30 ருபீஸ் தான் இது வந்து. ஸோ சரிங்களா, இதுக்கு வந்து 2 கிண்ணம் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து டபுள் பாயிலிங் மெத்தட் தான். டபுள் பாயில் தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு? ஸோ தண்ணி ஊற்றி ஒரு கிண்ணத்தில் இந்த சோப் பேஸ்ட்லாம் எடுத்து உள்ளார போட்டுறணும். ஸோ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இந்த ஃபுல் சோப்புமே நான் வந்து உள்ளார வந்து ஆட் பண்ணிக்கிறேன் நான் வந்து. சரிங்களா? கனிமா தங்கம் ப்ளீஸ் தங்கம், நீங்கள் விடு தங்கம், அம்மா பார்த்துக்கிறேன். Thank you so much. கை கொட்டும், கை கழுகணும். ஸோ இதை நான் ஃபுல்லாகவே இதில் எடுத்துட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பியர் சோப்பு. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்திருக்கேன். நான் வந்து பியர்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதுவுமே இது எதுக்காக அப்படின்னா, ஏன்னா இப்போ நம்ம பீட்ரூட்டும் உருளைக்கிழங்கும் தான் எடுத்திருக்கோம். ஸோ அந்த ஸ்மெல்லுக்காக நான் எப்பவுமே பன்னீர் ரோஸ் காய வச்சு அதை பொடி பண்ணி உள்ளார மிக்ஸ் பண்ணிக்குவேன். பட் இந்த டைம் எனக்கு பன்னீர் ரோஸ் கிடைக்கல. ஸோ அதனால் நான் வந்து அதுக்கு பதிலாக நான் பியர்ஸ் எடுத்திருக்கேன். ஸ்மெல்லு வாசம் வரணும்ல சோப்புக்கு. ஸோ அதனால் நான் இதை எடுத்திருக்கிறேன். நீங்கள் அகலமான பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். ஸோ நான் இந்த கிண்ணத்துலேயே செஞ்சு பழகிட்டேன். ஸோ அதனால் நான் எடுத்திருக்கேன். பாருங்களேன், இப்போ இதுக்குள்ளே வச்சிடணும். ஓகேங்களா? ஸோ இது ஃபுல்லாக மெல்ட் ஆகி லிக்விட் ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்புறம் மிக்ஸ் பண்ணி நம்ம சோப் பேஸில் ஊற்றுறது தான். சரிங்களா? இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்குதுங்களா? இது உள்ளார உள்ள சோப்பு எல்லாமே நல்லா கரைஞ்சி நமக்கு ஃபுல் லிக்விடாக வரணும். ஸோ அப்போ தான் நமக்கு கரெக்டான பக்குவம் கிடைக்கும். சரிங்களா? நல்லா கொதிக்கிட்டோம். எப்படி இது கொதித்து அது லிக்விட் ஆகிறதுக்கு ஒரு 3-4 நிமிஷம் ஆகும். நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன மாதிரி ரொம்ப பெருசாலாம் இல்லை. நமக்கு உங்களுக்கு என்னென்ன வீட்டில் நம்ம பால் சேர்த்து கூட சோப்பு தயாரிக்கலாம். அதாவது பால் காய்ச்சாத பாலை பச்சையாக எடுத்து ஸோ அதை கூட நம்ம பால் சோப் கூட தயாரிக்கலாம். சரிங்களா? குழந்தைங்களுக்கு குளிக்க வைக்கிறதா இருந்தால் ஸோ நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சின்ன வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு தான் நம்ம பண்ணுறோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து இது நிறைய செலவாகுமோ அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. மொத்தமாகவே எனக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா 2 மாதத்துக்கு நான் சோப்பு வாங்குறேன் அப்படின்னா எனக்கு 2 மாதத்துக்கே 120 ரூபா தான் இந்த சோப்பு வந்து. சரிங்களா? அந்த 2 இது காட்டனில் பீஸ் அது ரெண்டுமே சேர்த்து எனக்கு 120 ரூபா தான். ப்ளஸ் இது ஒரு 30 ருபீஸ். சரிங்களா? அது போக நம்ம வீட்டில் ரெகுலராக நம்ம எப்படியா இருந்தாலும் காய் சமைக்கிறதுக்கு வாங்கி தான் ஆகும். அதுதான், நம்ம வேறு எதுவும் பெருசாக இதுக்காக நம்ம வாங்கலை. நான் ஸ்மெல்லுக்காக மட்டும்தான் பியர்ஸ் மட்டும் எடுத்திருக்கிறேன். சரிங்களா? அது நான் போன டைம் வந்து பன்னீர் ரோஸ் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் வந்து ஆவாரம் பூ சோப் தயாரித்தேன். ஸோ இந்த டைம் அது ரெண்டுமே நான் எடுத்துக்கல.
அதனால தான் இப்போ நான் பியர் சோப் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்கு என்னென்ன ஃப்ளேவர் பிடிச்சிருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கலந்துக்கலாம். பட் இதில் என்ன ஒரு விஷயம்னா, முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, தண்ணி சேர்க்காம எல்லா, அதாவது எந்த ஒரு நீங்கள் வெஜிடேபிள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் அதுக்காக எல்லா வெஜிடேபிள் பச்சை மிளகா அரைச்சி போடலாமான்னு தயவுசெய்து யாரும் கேட்டுறாதீங்க காமெடிக்கு கூட. நான் சொல்கிறது வந்து பீட்ரூட், கேரட், உருளைக்கிழங்கு, சரிங்களா? அப்புறம் வந்து ஒரு பூ வகையில் வந்து பன்னீர் ரோஸு, ஆவாரம் பூ, ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம ஒரு சில பேர்த்துக்குலாம் ஸ்கின்ல அலர்ஜி இருக்கும். ஸோ அதுக்காக வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குது, இது உங்களுக்கு வந்து நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்காக. நான் இது நான் வீட்டில் நான் ரெகுலராக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், லிக்விட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இது கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வச்சு அப்பப்போ எடுத்து விடணும், ஏன்னா இல்லைன்னா கொஞ்சம் லேட் ஆகும். இங்கே பாருங்களேன், தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஃபோர்க் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா கரண்டி போட்டோம்னா ஃபுல்லாக அதில் ஒட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபோர்க்குன்னா கொஞ்சம் ஒட்டாமல் நமக்கு கிடைக்கும், அதுக்காக தான். சரிங்களா? இதில் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகணும், இன்னும் ஒரு 3 நிமிஷம் ஆகும். சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் எல்லாம் சூப்பராக கரைஞ்சிருச்சு. நம்ம பியர் சேர்த்ததுனால கொஞ்சம் வந்து கோல்டன் கலரில் இருக்குது, இல்லைன்னா ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஸோ நம்ம பியர் சேர்த்ததுனால கொஞ்சம் நல்லா கோல்டன் கலரில் இருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு லிக்விடாக வரணும். கொஞ்சம் அப்பப்போ ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு கிண்டிக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் அடியில் பாத்திரம் ஒட்டிக்கும் அந்த சோப்பு வந்து. சரிங்களா? ஒரு சின்ன கட்டி மட்டும் கிடக்குது, ஸோ அது கரைஞ்சிரும். சரிங்களா? இப்போ எப்படி மிக்ஸ் பண்ணி எவ்வளோ இந்த சோப்புக்கு எவ்வளோ ஜூஸ் மிக்ஸ் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் மொபைலில் தான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சோப் எடுத்தாச்சு. ஸோ நம்ம ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 4-5 சோப் வர அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். ஸோ நான் இதில் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பொட்டேட்டோ ஜூஸ். சரிங்களா? ஏன்னா இது அடியில் வந்து நல்லா அந்த அந்த ஒயிட் கலரில் நல்லா கீழே அடியில் படிஞ்சிருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நான் வந்து 2 சோப்பு தயாரிக்கிறேன் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து நான் 2ஆக எடுத்துக்கிறேன் நான் வந்து. சரிங்களா? இப்போ வந்து இந்த ஜூஸ் இருக்குல்ல, இதை வந்து ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம். இதில் நல்லா ஃபுல்லாக எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாதி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் ஒன்றா. சரிங்களா? ஃபுல்லாக எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க கொஞ்சம். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை வந்து கொஞ்சமாக, ஓகேங்களா, எல்லாம் ஃபுல்லாக நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம எக்குக்கு இப்படி பண்ணுவோம்ல, இந்த மாதிரி ஷேக் பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகும்.
ஸோ மிக்ஸ் ஆயிடுச்சு, ஓகேங்களா?
மறந்துட்டா.
ஸோ அதே மாதிரி தான் பீட்ரூட்டும் கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சிருச்சு. இதையும் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம், சரிங்களா? கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடணும், சரிங்களா? ஸோ பீட்ரூட் ஜூஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் போதும், இவ்வளவு மட்டும். அது மிச்சத்தை வச்சிடலாம், சரிங்களா? பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கலர் வந்து இது வந்து பீட்ரூட், ஓகேங்களா? இது வந்து உருளைக்கிழங்கு ஜூஸ். ஸோ இப்போ வந்து நம்ம சோப் பேஸ்ட் வந்து எடுத்து வச்சுருக்கோம், சரிங்களா? இதை வந்து உருளைக்கிழங்கு இது வந்து, சரிங்களா? இதை வந்து நான் ரவுண்ட் ஷேப்லேயும்
Square.
Square ஷேப்லேயும் நான் வந்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நான் மிச்சம் உள்ளதை வந்து இந்த கிண்ணத்துலேயே நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஸோ இதுவும் சோப் மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன், சரிங்களா? இது மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸ்லேயே வந்து ரெடி ஆயிரும், ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பீட்ரூட். ஸோ இதுவும் இப்படி தான் ஹார்ட் ஷேப்லேயும்
Heart shape, round shape.
Round ஷேப்லேயும் நான் வந்து ஊற்றிட்டேன். ஸோ மிச்சம் உள்ளதை அதே மாதிரி இந்த கிண்ணத்தில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா?
நான் ரெண்டு கிண்ணத்துல எப்படிமா வருது?
ஸோ அவ்வளோதான். அதாவது உங்களுக்கு உடனே சோப் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ்லேயே ரெடி ஆயிரும். இல்லை நான் நாளைக்கு யூஸ் பண்ண போகிறேன், இல்லை இன்றைக்கி ஈவினிங் தான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் வெளியே அப்படியே விட்டுருங்க. அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே ஒரு ஓரமாக விட்டுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு ஒரு 10 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். ஸோ அவ்வளோதான் பாருங்கள். இது வந்து பொட்டேட்டோ. ஸோ இது வந்து பீட்ரூட். நான் வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணல. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து மில்க்கும் தென் வந்து கோகோனட்டும் மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் நான் வேறு எந்த இன்க்ரீடியன்ஸுமே இதில் வந்து நான் மிக்ஸ் பண்ணல. நீங்கள் இந்த சோப் பேஸ் ஒயிட் சோப் வாங்கும்போதே நீங்கள் வந்து நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக கோகோனட்டு தென் வந்து மில்க்லாம் மிக்ஸ் ஆகிருக்கிற மாதிரி பார்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸ்மெல்லும் சரி, தென் வந்து சோப்போட குவாலிட்டி சரி, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயாச்சு. ஒரு 10 நிமிஷம் மட்டும் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ஸோ நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக நான் சென்டர்லேயே வச்சுட்டேன். இப்போ நான் ஓரமாக எடுத்து வச்சிடுறேன், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம்னா எல்லாமே ரெடி ஆகிடுவாங்க, ஓகேங்களா? நீங்கள் எந்த மிக்ஸ் பண்ணவும் ஒன்றுமே வேண்டாம். அது பாட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. நான் ஒரு 10 நிமிஷம் கழித்து நான் திருப்பி உங்களுக்கு சோப்பு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்டுறேன், ஓகேங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு வழியாக எல்லா சோப்புமே ரெடி ஆயிடுச்சு. லிக்விட் எல்லாமே திக்காக மாறிடுச்சு. 10 நிமிஷம் ஆகலை. ஸோ அதுக்குள்ளேயே எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? Heart shape. So அடுத்து ரவுண்ட் ஷேப். நான் வேணால் உங்களுக்கு வந்து உடனே வேணால் நான் எப்படி யூஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், சரிங்களா? ஸோ பாருங்கள், நான் சோப்பு எடுத்துட்டேன், சரிங்களா? நோரா வராமல் இருக்குமோ அப்படிலாம் நீங்கள் யாரும் பயப்பட வேணாம். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சோப்பை விட கொஞ்சம் நுர கம்மியாக இருக்கும். பட் வந்து நம்ம பேர் சேர்த்துருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஆனால் பட் ரிசல்ட் வந்து 100% வந்து நிஜமாலுமே சூப்பராக இருக்கும். இதனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. ஸோ நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சோப் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். பட் இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் வந்து. ஸோ எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. ஸோ don't worry, தைரியமாக நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட பணத்தை வந்து மிச்சப்படுத்தலாம். இப்போ இந்த சோப் வந்து என்கிட்ட 6 பீஸ் இருக்குது. இப்போ இதில் வந்து எனக்கு ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு எனக்கு போதுமானது. அதில் வந்து 2 பீஸ் வந்து நான் பாப்பாவுக்கு எடுத்துகிட்டு மிச்சம் 4 பீஸ் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ எனக்கு அது 1.5 மாதத்துக்கு வரும். ஸோ அதனால் நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு டைம் சின்னதாக வாங்கி ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் உங்கள் கரெக்டாக வந்துருச்சு எல்லாம் அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் நீங்களே வீட்டிலேயே சோப்பு தயாரித்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends, நன்றி.